ஸோ பிக் பாஸ் லைவ்ல பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் பப்பட் யார், பப்பட்ஸ் யார் அப்படின்றது தான் டாஸ்க்கு. ஸோ அதில் யார் யார் என்ன சொன்னாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் போட்டுருங்க மக்களே. பல பேர் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அப்போ தான் ரெக்கமெண்டேஷனில் காட்டணும். தயவு செய்து லைக் போட்டுருங்க ஐயா, போட்டுருங்க. ஃபஸ்ட்டு பப்பட் மாஸ்டர்னா அவங்க தான் ஒரு ஆளுமை. என்னென்னா அவங்க முன்னுக்கு வந்து ரியாக்ட் பண்ண, என்னை பொறுத்த வரையும் பப்பட் மாஸ்டர்ன்றது முன்னாடி வந்து செயல்படுத்த மாட்டாங்க. கீ கொடுத்து இந்த பொம்மையை அசையிறது, இந்த பொம்மையை ஆட்ட வைக்கிறதுன்ற மாதிரி அவங்க பின்னாடி இருந்து பிரெயினாக இருப்பாங்க. செயல்படுத்துறதெல்லாம் வேற ஒரு மெம்பர்ஸாக இருப்பாங்க. அதுதான் பப்பட் மாஸ்டர். ஸோ செயல்படுறவங்க பப்பட்ஸ். இதுதான் டாஸ்க் மார்னிங் ஆக்டிவிட்டியில். ஃபஸ்ட்டு வந்து தர்ஷி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தீபக் வந்து பப்பட் மாஸ்டராக சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணுறாரு, ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணி எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ண வைக்கிறாரு. அவர் ஒரு விஷயம் எடுத்தால் கன்வின்ஸ் பண்ணிட்டு அதை கேட்கறதுக்குனே ஒரு கூட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக வந்து ராணவ் சிவகுமார்லாம் ஒரு பக்கம் வந்து தீபக் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சிவகுமார்லாம் அவர் கூட முரண்பாடான கருத்து இருக்குது, கேட்டு ஆடுறாரான்றது என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. ஓகே, அடுத்து விஷால். விஷால் வந்து ஜாக்லினை சொல்ல, ஜாக்லின் வந்து விஷாலை சொல்ல, இது ஒரு வழக்கம் தானே. ஜாக்லின் ஆல்ரெடி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே ஜாக்லின் வந்து சௌந்தர்யா பப்பட் மாஸ்டர், சௌந்தர்யா ராயன் வந்து பப்பட்ஸு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருந்தால் கூட சௌந்தர்யா ஒரு மாதிரி கேமில் இது பண்ணுவாங்க. அவங்க மாஸ்டர் கூட சேர்ந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு ஆஷா ஃபீல் ஆகுது. ஸோ அவங்க நிறைய அட்வைஸ் பண்ணி ராயனையும் சௌந்தர்யாவும் மாற்றிட்டாங்க அப்படின்றது. ஐயோ, இது விஷால் அதான் சொல்கிறேன், உன்னோட புரிதல் இவ்வளோ அழகாக இருக்குன்னா அவ்வளோ புரிதல். ஜாக்லின் சொல்கிறது என்றைக்குமே சௌந்தர்யா கேட்க மாட்டா, கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஸோ இந்த இடத்துல போய் ஃபைட் பண்ணாத, இது பண்ணாதன்னு ஹோல்டு பண்ணியிருக்காங்க. அது வேணா நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன். மற்றபடி ஜாக்லின் சொல்கிறது மொத்தத்தையும் கேட்டுட்டு சௌந்தர்யா பண்ணுறாங்கன்னா அதுவும் அக்செப்டபிள் இல்லை. இது முரண்பாடு. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. மாற்றி மாற்றி கூட சொல்லியிருக்கிறானுங்க. நீங்கள் தான் ஒரு இடத்துல கூட உங்கள் ஃப்ரெண்டை சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி, அது அவரோட ஒப்பீனியன் அப்படின்றத விட்டுடலாமே. அடுத்து சாச்சனா வந்து தீபக்கு. ஸோ அந்த கிச்சன் இன்சார்ஜ், இப்போ தீபக் கேப்டனாக பண்ணுறாருல, அருண் கிச்சன் இன்சார்ஜ். தீபக் சொன்னாதான் கேட்பேன், தீபக் சொன்னாதான் கொடுப்பேன் அப்படின்னு அவர் முழுக்க முழுக்க தீபக்கோட இதுவாகவே இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வெளிப்படையாக தெரியாமல் இருக்கணும். பட் எனிவே அவருக்கு கொடுக்கப்பட்ட ரோல் அவர் தானே பண்ண முடியும், அதில் மாற்று கருத்துல. பவித்ரா வந்து முத்து அண்ட் தீபக் நான் சொல்கிறேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறத எல்லாருமே கேட்குறாங்க. அந்த ஒட்டுமொத்த டீமையுமே அவங்க வந்து மாஸ்டராக வந்து கைட் பண்ணி அவங்க பிரெயினை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த கேட்டகரியில் சிவகுமார், விஷ்ணு, அருண் அண்ட் சத்யாலாம் பப்பட்ஸ். இவங்க ரெண்டு பேர் பப்பட் மாஸ்டர். அடுத்து ஆனந்த் வந்து தீபக் அண்ட் முத்து சொல்கிறாங்க. ஸோ இதில் என்னன்னா தீபக் தான் பப்பட் மாஸ்டர், முத்து வந்து பப்பட். ஏன்னா தீபக் ஒரு விஷயத்தில் இருந்தார்னா அந்த விஷயத்தை எதிர்த்து கேள்வி கூட கேட்க மாட்டார் முத்துக்குமார். மற்ற எல்லா விஷயத்திலும் கேள்வி கேட்குற முத்து தீபக்கோட விஷயத்தில் மட்டும் வாய்ஸ் கூட ரைஸ் பண்ண மாட்டார், அப்படியே சைலண்டாக அடக்கி வாசிப்பாருன்னு சொல்கிறாங்க. அது என்னமோ கரெக்டு தான், மாற்று கருத்து இல்லை. அடுத்து மஞ்சரி வேற மாதிரி தக் லைஃப், வேற மாதிரி தக் லைஃப் கொடுத்தாங்க. எங்க பப்பட் மாஸ்டர்னா என்னன்னு தெரியுமா? பப்பட் மாஸ்டர் பின்னாடி இருந்து செயல்படுவாங்க, முன்னுக்கு வந்து செயல்பட மாட்டாங்க. அவங்க முன்னுக்கு வர தைரியமே இருக்காது. பின்னாடி இருந்து அவங்க பிரெயினை யூஸ் பண்ணி அவங்கள செயல்படுத்த வைப்பாங்க. அதுதான் puppet master, no visibility. So எனக்கு பொறுத்தவரையும் அது ஆனந்தி தான் அப்படின்ற மாதிரி ஆனந்தியை தலையில தட்டியே உட்கார வச்சிட்டாங்க முடிஞ்சு போச்சு. ஸோ அவங்க என்னன்னா சில விஷயத்தை அப்படியே ஸ்வீட்டாக பேசி சொல்லுவாங்க, அதை எல்லாத்தையும் நம்பிடுவாங்க பவித்ரா மற்றும் அன்ஷிதா அப்படின்றத. மாற்றுக்கிறதே இல்லை, இந்த வீட்டோட பப்பட் மாஸ்டர் என்று அழைக்கப்படுபவர் அது ஆனந்தி தான் அப்படின்றத சொல்லிடணும். பப்பட்ஸாக பவித்ரா மற்றும் அன்ஷிதா. ஸோ அடுத்து ஜாக்லின் போயிடறாங்க. தலைவி மாஸ் தலைவி அப்படின்ற மாதிரி மஞ்சரிக்கு ஃபயர் விட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா, இதைத்தான் நான் சொல்லணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஸோ விஷால் தான் அது, வேற யாரும் இல்லை. ஏன்னா அவர் பண்றது தப்பு, அதை தப்பை எப்படி அழகாக காமெடியில் கலந்து அப்படியே போட்டு விட்டு போயிடுவார். ஸோ அதை எங்கே போடணுமோ அழகாக போட்டு அவங்க கூட இருக்கிற பப்பட்ஸ்லாம் ஏற்றி விட்டுருவார். சத்யா, அருண், தீபக்கு இவங்ககிட்டலாம் ஏற்றி விட்டு சும்மா பின்னாடி போய் அப்படி அப்படி பேசிட்டு இருக்குது. எங்கே பேசணுமோ அங்கே போட்டு விட்டா அவங்க அதுக்கேற்ற மாதிரி பொங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி குரூப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நேத்தா தான் நடந்துச்சு. என்ன பண்ணுவார் ஜாக்லின் வந்து இதை பற்றி அன்ஷிதா மேட்டரை பற்றி ஆனந்தி கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. இவங்க என்ன நினைப்பாங்கன்னா தீபக்கோட கேப்டன்சிக்கு எதிரான ஒரு போராட்டம் பண்றதுக்காக ஜாக்லின் மண்டையை கழுவிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ஜாக்லின் நீங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ நம்ம பேசிட்டு இருக்க அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், ஜாக்லின் வந்து மண்டையை கழுவிட்டு இருக்கான்னு தான் சொல்லுவான் அப்படின்ற மாதிரி தீபக் அங்க விஷால் அப்படியே அந்த டீம்மேட்டை சொன்னதை எக்ஸாக்டா இங்க ஜாக்லின் சொல்லுவாங்க. அதை தாண்டி விஷால் நீ எப்படி திங்க் பண்ற, அவங்க எங்க எப்படி திங்க் பண்றாங்க. ஸோ ரியலி விஷால் வந்து முன்னுக்கு, அதான் சொல்றேன், பப்பட் மாஸ்டர் பின்னாடி இருந்து செயல்படுவார்னா விஷால் பின்னாடி இருந்தா செயல்படுவார், ஆனந்தியும் பின்னாடி இருந்தா செயல்படுவாங்க. அதுதான் பாயிண்ட். அடுத்து சௌந்தர்யா தீபக் வீட்டை கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. ஸோ ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறது இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் இதுவாக இருக்குன்றதால ரஞ்சித், சௌந்தர்யா, பவித்ரா இவங்கெல்லாம் பப்பட்ஸாக இருக்காங்கன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அர்ச்சிதா வந்து முத்து. ஸோ முத்து வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத பப்பட் மாஸ்டர், தெரியணுன்றதுக்காகவே இருக்கிற மாஸ்டர் தான் பப்பட் மாஸ்டர் முத்துக்குமார். அவர் கையில் வந்து சிவகுமார், ராணர், ரஞ்சித், தீபக் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பப்பட்டாக இருக்காங்க. அடுத்து சிவகுமார் அவர்கள் யாருன்னா ஆனந்தி. ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வேர்ட் ஆர் ஆக்ஷனில் வந்து ஸ்ட்ரக்சராக சொல்லும்போது நம்மளே நம்பிடுவோம், ஆஹா சூப்பராக இருக்கே வேற மாதிரி இருக்கேன்ற மாதிரி கோர்வையில் போயிட்டு நம்பிடுவோம், நம்மளே நம்ம ஏமாந்துருவோம் நம்பி. அந்த அளவுக்கு அவங்க சொல்கிற வார்த்தைகளை நம்ம நம்புற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. இதை கேட்டு நிறைய பேர் இருக்காங்க, அதில் நானும் ஒருத்தன் அப்படின்ற மாதிரி ஆனந்தியை நம்பி ஏமாந்துருக்கேன்ற மாதிரி ஓப்பனாக ஓடிக்கிறார். ராணவு, அன்ஷிதா, பவித்ரா மற்றும் சிவகுமார் இவங்கெல்லாம் பப்பச்சான். அடுத்து சத்யா வந்து பார்த்தீங்கன்னா அருணை சொல்றாரு, கரெக்டாக ஸ்ட்ரக்சராக வேர்டை யூஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணுவான், அவனுக்கு பப்பட்டா நானும் இருக்கேன், அவன் சொல்றதெல்லாம் கேட்டு நான் 30 செகண்டு இதெல்லாமே அவன் சொல்றதை கேட்டு தான் நான் பண்ணேன்ற மாதிரி அருணை போட்டு உடச்சிட்டார் அந்த இடத்துல. அடுத்து ஜெஃப்ரி. முத்து ஒரு சில திங்ஸில் நிறைய பிளேஸில் அவர் சொல்கிறத நம்புறாங்க. ஐ மீன் முத்துவோட டீச்சர் மாதிரி, வாத்தியார் மாதிரி, வாத்தியார் சொல்கிறத ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குற மாதிரி நான் கூட கேட்டிருக்கேன். 2 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அதில் நானும் ஒருத்தன். ஆனால் இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க சொல்கிறத நம்பி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கிளாஸை கடந்து வரணும்னு நான் வார்னிங்கே கொடுத்துட்டேன் சாச்சனான்னு சொல்கிறார். ஸோ முத்துவோட இன்ஃப்ளூயன்சர் சாச்சனா. அடுத்து ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா அருண் பசில் பீஸாக எனக்கு ஒரு பசில் இருக்கும், அதில் ஒரு பீஸ் சால்வ் பண்ண முடியாது. அந்த ஒரு பீஸை சால்வ் பண்ணோன்னா அதுக்கேற்ற ஒரு ஆள் கிட்ட போகணும். அந்த ஆள் யாருன்னா அருண் கிட்ட போனால் என்னோட பசிலுக்கான ஆன்சர் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதனால் நானும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கேன்றதுக்காக பப்பட் மாஸ்டர் வந்து அருணா, பப்பட்டாக ராணு.
அடுத்து முத்து வேற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு ஆங்கிள் யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. அந்த ஆங்கிள் இப்போ யோசிக்கும் போது ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுது. இங்கே பப்பட் யாருன்னு நமக்கும் தெரியாது. அவர் மற்றவங்க எல்லாம் நம்ம எல்லாரையும் பப்பட்டாக பயன்படுத்துறாருன்றதை அழகாக எக்ஸிக்யூட் பண்ணிருக்காரு. ஸோ அவர் எப்படின்னா மற்றவங்க அவர் என்ன நினைக்கணும்னு தீர்மானம் பண்ணுறதே அவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி யார் சொல்றாருன்னா ராணவ் தன்னை எல்லார்கிட்டையும் இன்னசென்ட்டாக காமிச்சுக்கணும்னு எல்லார்கிட்டையும் போய் ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. எல்லார்கிட்டையும் பேசிட்டு தான் ஒரு இன்னசென்ட்ன்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி அவர் ஒரு பப்பட் மாஸ்டராவையும் நம்ம எல்லாரும் பப்பட்டை ஆக்குறாரு. அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த மாதிரி தான் அவரை தீர்மானிக்கணும் போது கண்டிப்பாக அவர் இன்னசென்ட் ஜோன்ல எதுவுமே தெரியாத ஜோன்ல வந்து எல்லாருக்கிட்டையும் போய் பேசுறது இதுவே ஒரு விதமான கேம் பிளேவா இருக்கும்னு சந்தேகப்படுறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. வேற மாதிரி முத்துன்றதான் எனக்கு தோணுச்சு. அடுத்து அருண் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் ரெண்டு வேலை பார்க்குறாரு, இன்ஃப்ளூயன்ஸும் பண்ணுறாரு, பப்பட்டும் பண்ணுறாரு. ஸோ அந்த கேட்டகரியில் சாச்சனா அவர்கள் பப்பட்டாகவும் பப்பட் மாஸ்டராக முத்துக்குமார். அடுத்து ராயன் விஷால். ஸோ எல்லாத்தையுமே அழகாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண மாட்டார். ஸ்பான்டேனியஸ் ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், அதில் எப்படி வேர்டை யூஸ் பண்ணி டீமை இது பண்ணலாம், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம், எப்படி பப்பட்டாக்கலான்றதை அழகாக பண்ணுவார். அது அருண் கிட்டலாம் பண்ணுறாரு. அதாங்க நேற்று நைட்டு டிஸ்கஷன் நடந்ததுங்க, அப்பயே உங்களுக்கு தெரியுங்க. அடுத்து என்ன பண்ணுறாரு ரஞ்சித் ஆனந்தி சொல்றாரு, வார்த்தையை யூஸ் பண்ணி நம்ப வைக்கிறாங்க. நான் கூட அந்த வார்த்தையில இது பண்ணியிருக்கேன். அவங்க நினைச்சா அந்த வீட்டை 12ஆ பிரிக்க முடியும், 6ஆ படிக்க முடியும், எல்லாத்தையும் பண்ண முடியும். அதை ப்ராசஸ் பண்ணி அழகாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அதில் பப்பட்டா இருக்கிறது ரஞ்சித், நான், சிவகுமார், பவித்ரா, இவங்கெல்லாம் மேஜர் பப்பட்ஸ்ன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க போங்க ஆனந்தின்ற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து தீபக் வந்து யாருன்னா ஆனந்தி பேச்சு திறமையால அவங்க நேரடியாக அட்டாக் பண்றது கிடையாது. அப்படியே ஹாப்பியாக அவங்க என்னன்னா அழகிய சொற்களில் அழகிய வார்த்தைகள் இது பண்ணி தெரப்பி சொல்ற மாதிரி தெரப்பி கொடுத்து அவங்கள உங்களை திருப்பி விடுவாங்க. தெரப்பியில தெரப்பி அப்படின்ற மாதிரி சொல்லி அடிச்சு விடுவாங்க. ஸோ அதில் எனக்கு ஆனந்தி தான் தோன்றாங்க அப்படின்ற மாதிரி ஆனந்தியை முடிச்சிட்டாரு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த பப்பட்ஸ்லாம் யாருன்னு நீங்கள் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அடுத்த ஒரு கவுண்டர். இப்போ ஆனந்தி போயிட்டு அடுத்து டிஸ்கஷன் பண்ணுவாங்கல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து போயிட்டு நீங்கள் உண்மையான பப்பட்ஸ் யாரு, யார் பப்பட் மாஸ்டர் நீங்கள் வெளியே போய் பார்ப்பீங்க, அது நடக்க போகுதுன்ற மாதிரி ஒரு சேலஞ்சு மாதிரி போட்டு முடிச்சு விட்டாங்க போங்க ஆனந்தின்றது தான். என்னை பொறுத்த வரையும் பப்பட்டாக செயல்படுவர் நான் எப்படி பார்க்குறேன்னா, ஸோ முன்னுக்கு வரமாட்டாங்க, தைரியம் இருக்காது, பின்னாடி இருந்து செயல்படுத்துறது தான். அது வந்து பெண்கள் சைடில் ஆனந்தி, அதுக்கு பப்பட்டாக அன்ஷிதா, பவித்ரா இவங்கெல்லாம். ஆண்கள் சைடில் விஷால், அதுக்கு பப்பட்டாக சத்யா, இந்த மாதிரி நபர்கள்லாம் இருக்கிறாங்கன்றதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பட்டன் இருக்கு இல்லையா, லைக் போட்டுருங்க ஐயா, அப்பதான் ஏன் வீடியோ ரெக்கமெண்ட் ஆகும். தயவு செய்து லைக் போட்டுருங்க. Bye guys.